ஆவேசமாக வந்த கோபியை வெளுத்து வாங்கின பாக்கியா, பிரச்சனை பண்ணி சண்டை போட்ட ராதிகா, கெஞ்சுற மயு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Bakyalakshmi சீரியலில் இனியா செஞ்ச காரியத்துக்கு பாக்கியா அண்ட் ஒட்டுமொத்த குடும்பமுமே அட்வைஸ் கொடுத்து திட்டி தீர்த்துட்டாங்க. அடுத்ததா இனியா எந்த தப்பும் பண்ண மாட்டேன், இனி கவனமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி கிட்ட வந்து மன்னிப்பும் கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியும் இனியாவை மன்னிச்சு இனி எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சமாதானப்படுத்துகிறாங்க. அந்த நேரத்தில் கோபி பாக்கியாவோட வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. நுழைஞ்சதும் இனியாவை பார்த்து, என்னாச்சு, நீ ஏன் தேவையில்லாமல் அங்கே போன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு இனியா, எனக்கு எதுவுமே தெரியாது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்து கவனமாக இருந்துக்கோ, இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனை பேப்பர் நியூஸ்ன்னு சொல்லி எல்லா பக்கமும் வந்திருந்தா உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும், அதனால் இனி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனம் தேவை அப்படிங்கிற மாதிரியா அப்பா அப்படிங்கிற முறையில் கோபியை அட்வைஸ் கொடுக்குறாரு. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தாத்தா கோபியை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறாங்க. அப்போது கோபி, நான் போகிறேன், ஆனால் போகிறதுக்கு முன்னாடி பாக்கியா கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த நேரத்தில் பாக்கியாவை பார்த்து, இதுதான் நீ பிள்ளை வளர்க்குற லட்சணமா? உன்னை நம்பி என்னுடைய அம்மா அப்பா என் பிள்ளைகள் எல்லாருமே இருக்கிறாங்க, நீ அவங்கள பார்க்காம ஏதோ லட்ச லட்சமாக சம்பாதிக்கிற நினப்பில் ஹோட்டல்னு சொல்லிட்டு வெளியே அலைஞ்சிக்கிட்டு இருக்க, உன்னால தான் என் பிள்ளைக்கு இவ்வளோ தூரம் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவை திட்டுறாரு. இது வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு இருந்த பாக்கியா பொறுத்தது போதும் அப்படிங்கிற மாதிரியா பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் இதெல்லாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? என் பிள்ளையும் என்னோட குடும்பத்தையும் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்போதான் உங்களுக்கு இவங்க மேலே அக்கறை வருதா? இவங்கெல்லாம் வேண்டான்னு தானே உதறி தள்ளிட்டு போனீங்க, இப்போ என்ன புதுசாக உறவு கொண்டாடிட்டு வரீங்க? என் குடும்பத்தை பார்த்துக்க எனக்கு தெரியும், எங்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கோபியை சரமாரியாக கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கிட்டாங்க பாக்கியா. ஆனாலும் திருந்தாத கோபி, இனியும் உன்னை நம்பி என் பொண்ணெல்லாம் இங்கே விட்டுட்டு போக மாட்டேன், இனியாவை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், அதனால் அவளை என் கூட நான் கூட்டிகிட்டு போகிறேன், வா இனியா அப்படிங்கிற மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா இனியாவை கூப்பிடுறாரு. அப்போது இனியா முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில கோபி அவமானப்பட்டு திரும்பி போகிறாரு. இதுக்கிடையில் இனியாவை காப்பாற்றினது ராதிகா தான் அப்படிங்கிறது கோபிக்கு தெரிஞ்ச நிலையில ராதிகாவுக்கு நன்றி சொல்கிறாரு. ஆனால் ராதிகா, உங்கள் இஷ்டத்துக்கு வேணும்னா பேசுவீங்க, இல்லைனா பேச மாட்டீங்க, அப்படி தானே? உங்கள் அம்மா விஷயத்தில் நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறது தெரிஞ்சதும் நான் மன்னிப்பு கேட்டேன், ஆனால் நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணி என்னை கண்டுக்காமல் உதாசீனப்படுத்துனீங்க, இப்போது உங்கள் பொண்ணை நான் காப்பாற்றினேன் அப்படிங்கிறது தெரிஞ்சதும் நன்றி சொல்ல பேச வரீங்க. எப்போதுமே சுயநலமாக யோசிச்சு உங்கள் குடும்பத்தை மட்டும் மனசில் வச்சு என்கிட்ட நடந்துக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம்? என்னோட வாழ்க்கையில் தேவையில்லாமல் வந்து என்ன கஷ்டப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி ராதிகா கோபியை கேட்குறாங்க. இப்படியெல்லாம் ராதிகா கோபி கிட்ட பேசின நிலையில மயு பயந்து போய் நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் ராதிகா மயுவை உள்ளே போக சொல்கிறாங்க. ஆனால் மயு போகாமல் பயந்து போயிட்டு நின்ன நிலையில் ராதிகா கிட்ட சண்டை போடாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அதன்படி ராதிகா நான் சண்டையெல்லாம் போடலை, சும்மா அப்பா கிட்ட பேச தான் செய்கிறேன், நீ பயப்படாமல் உள்ளே போ அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தி உள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு அப்புறமா ராதிகா கொஞ்சம் இறங்கி போனாங்க அப்படின்னா கோபியும் ராதிகாவை மன்னிச்சு திரும்பவும் இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா சமாதானமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. Because Kamala வேற பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போனதுனால இனி பெருசாக இவங்களுக்குள்ள சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மயுவுக்காக கண்டிப்பாக ராதிகா அண்ட் கோபி மறுபடியும் இணைவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. சீனி குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.